காளிதாஸ் அவர்கள் எல்லாருடைய வாதங்களையும் திரட்டி ஒன்று வைத்து எப்படி வைக்கிறார்னு பார்ப்போம். வாங்க, உடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே கவலைப்படாதீங்க, சொன்ன மாதிரி உங்களை
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அதிகாரிகள், பட்டிமன்ற நடுவர், பேச்சாளர்கள், பெரும் திரளாக வந்து பட்டிமன்றத்தை சிறப்பிக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அரசாங்கம், அரசாங்க அணி எப்படிப்பட்ட தெரியுங்களா? சக்தி வாய்ந்தது. அதனாலதான் சக்திவேல் சார் ஓபனிங் பேட்ஸ்மேன் வச்சோம். அடுத்து ஆனந்தம் உடையது. அப்புறம் எப்பவுமே சிரிச்சு பேசக்கூடிய எவர் ஸ்மைலிங் ஆனந்த் வந்தாரு. அடுத்தது அழகானது, நம்ம அழகிய தமிழ் மகன் சந்திரசேகரன் அவர்கள் வந்தாரு. தவறு நடந்தா பத்திரகாளியா மாறி தண்டிக்கும், அது யாருன்னு நீங்க விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனிநபரா என்று கேட்டால், பச்சை புள்ளையிலிருந்து பல் போன பாட்டி வரைக்கும், தமா துண்டு பையன்ல இருந்து தடி ஊன்ற தாத்தா வரைக்கும் என்ன சொல்லுவாங்க? தனிநபர் இல்லையோ அரசாங்கம் தான் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. நீங்க அதட்டி கூட கேட்டு பாருங்க, அப்பயும் சொல்லுவாங்க அரசாங்கம் தான் என்று. ஏன்னா அங்கே அனுபவம் பேசும். ஒரு சமூகத்தை உருவாக்குவது, கட்டமைப்பது, சட்டங்கள் போடுவது, திட்டங்கள் தீட்டுவது, திட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவது, விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது உட்பட மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, இதையெல்லாம் யாரால செய்ய முடியும்? அரசாங்கத்தால் மட்டும்தான். தனிநபரால் செய்ய முடியுமா? முடியாது, முடியாது, முடியவே முடியாது. இந்த உண்மை எனக்கு தெரியும், நடுவர் ஐயாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஏன் இந்த ஊருக்கே தெரியும். ஆனா இவங்களுக்கு தெரியல பாருங்க. விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது தனிநபர் தான், தனிநபர் தான் என்று இவங்க சொல்றாங்கல்ல. இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, சின்னத்தம்பி படத்துல எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு ஒருத்தர் வருவாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் எப்படியெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துது சொல்லட்டுமா? பாட்டில் சொல்லட்டுமா? சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, பாதுகாப்பு ரகசியத்தை பட்டியலிட்டு சொல்லட்டுமா, டூ வீலர் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிஞ்சிக்கணும், காரில் நாம பயணம் செஞ்சா சீட் பெல்ட் போட்டுக்கணும், கால்நடையா நடந்தாலும் கவனமாக இருந்துக்கணும், கண்ட கண்ட இடங்களிலே ரோட் கிராஸ் பண்ண கூடாது. சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, பாதுகாப்பு ரகசியத்தை பட்டியல் போட்டு சொல்லட்டுமா.
ஃபேக்டரியில வேலை செஞ்சா பெருங்கவனம் வேண்டுமம்மா, பாதுகாப்பு உபகரணம் பக்காவா உடுத்திக்கணும், பாதுகாப்பு விதிகளை நாம் உயிராக மதிச்சிடணும், பாதுகாப்பு விதிகளை நாம் உயிராக மதிச்சிடணும், பாசமுள்ள சொந்தங்கள் காத்திருப்பார் புரிஞ்சிக்கணும், பாசமுள்ள சொந்தங்கள் காத்திருப்பார் புரிஞ்சிக்கணும், பாசமுள்ள சொந்தங்கள் நமக்காக காத்திருப்பார் புரிஞ்சிக்கணும். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் செய்த உன்னதமான பணிகள், தரமான சாலை வசதி, மேம்பாலங்கள், தேவையான இடங்கள்ல signal, speed breaker, service road, ஓட்டுநர்களுக்கு ஓய்வு வசதி, மக்கள் அதிகமாக கூடும் கட்டிடங்கள்ல லிப்ட் வசதி, ஆபத்து காலத்துல தப்பிக்க எமர்ஜென்சி எக்ஸிட் உட்பட படிக்கட்டு வசதி, தீயணைப்பான்கள் வசதி இருக்குதா என்பதை உறுதிப்படுத்துது. முக்கியமா இல்லத்தரசிகள் மேல அரசாங்கத்துக்கு எவ்வளவு அன்பு வச்சிருக்கு தெரியுங்களா? கேஸ் லீக்கா one nine zero six one nine zero சிக்ஸுக்கு போன் பண்ணா போதும், ஒரு மணி நேரத்துல ஓடி வந்து உங்களுக்கு உதவுவாங்க. பெண்கள் முகத்துல மீண்டும் புன்னகை, இதுக்காக அரசாங்கம் செய்கூலிய சேதாரமா வாங்கறதுனாங்க. அது மட்டுமா, தொழிற்சாலைகள் மட்டும் நடுவர் ஐயா பணியாற்றக்கூடிய சிசிடிவி டிபி வேர்ல்டு எடுத்துங்க, அங்க பாதுகாப்பு உபகரணம் இல்லாம உள்ள நுழைய முடியுமா? பாதுகாப்பு உபகரணம் உடுத்தாம கண்டெய்னர் ஹேண்ட்லிங் பண்ண முடியுமா? ஐயா, நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? உண்மையை தவிர வேறொன்றும் இல்லைதானே? விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் இன்னைக்கு பட்டிமன்றம் நடத்துது. பட்டிமன்றத்துக்கு மதிப்பிற்குரிய டிஎம் ஐயா வந்திருக்காங்க, சீனியர் டிடிஎம் வந்திருக்காங்க, சீனியர் ஏஓ வந்திருக்காங்க, சேஃப்டி ஆபீசர் வந்திருக்காங்க, ஜூனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, மற்றும் நம் சொந்தங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இது புரியாம இருக்கீங்களே மின்னல். உமாமகேஸ்வர் மேடம் சொன்னாங்க, அன்பா சொன்னாதான் திருந்துவாங்க என்று. அன்பா சொன்னா கேட்க மாட்டீங்களே, அதனாலதான் அடி போட்டு உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க மேடம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருப்பா தெரியாது தெரியல எனக்கு. ராஜ்குமார் சார் சொன்னாரு, அரசாங்கத்துல ஒற்றுமை இல்ல, அதனால வந்து அவங்க தனித்தனியா வந்திருக்காங்க. அரசாங்கம்னா யார் யாரு? ஒண்ணு அதிகாரிங்க, ரெண்டாவது மந்திரி சபை, நம்ம நட இவரே சொன்னார் சந்திரசேகரன். மூன்றாவது இன்னொன்னு இருக்குது, நீதித்துறை. நம்ம ஐயா இன்னைக்கு கோட்டு போடாம வந்துட்டாரு, அவரும் அரசாங்கத்தை சார்ந்தவர் தான். அதனால இந்த மூன்று சேர்ந்தது தான் அரசாங்கம். குமுதா மேடம் சொன்னாங்க, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் தான் தரணும், ஆனா அதிகமா கொடுத்துருங்க. மகளிர் மீது அரசாங்கத்துக்கு ஒரு தனி அன்பு மேடம், அதனாலதான் உங்க அணியில் எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கோம்.
ஐயா, விபத்தை ஏற்படுத்துறது சில தனிமனிகள் தான். அவங்க விபத்தில்லா சமுதாயத்தை எப்படி உருவாக்க முடியும்? நினைச்ச இடத்துல ரோடு கிராஸ் பண்ணி இந்த சைட்ல இருந்து அந்த சைடுக்கு பிடி உஷா மாதிரி ஓடுறது. அதை பார்த்து வேகமா வர டூ வீலரு சடன் பிரேக் அடிக்க, பின்னாடி வர காரும் வேனும் டூ வீலர் மேல இடிக்க, அங்க சண்டை நடக்க, கிராஸ் பண்ண ஒரு ஓடிடுவாரு பின்னங்கால் பெடல் அடிக்க. ஒரு சில டூ வீலர் ஒருத்தர் ஒரு சிலர் டூ வீலர் எடுப்பாங்க, ஹெல்மெட்டும் எடுத்துக்குவாங்க. ஆனா ஹெல்மெட் எங்க இருக்கும்? பெட்ரோல் டேங்க் மேல இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் ரோட்ல தான் டிராபிக் ஜாம், இவருக்கு பெட்ரோல் டேங்க் மேலே டிராபிக் ஜாம். ஐயா, சிலர் நூறுல வந்து நூத்தி எட்டுல போறாங்க ஐயா. நூறுலன்னா அதிவேகமாக வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. இவங்க செய்யற கொடுமையெல்லாம் சொல்லி சொல்லி ஆறாது, சொல்றதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் போறாது ஐயா. ஒரு சிலர் ஹைவேல விபத்து பகுதி மெதுவாக செல்லவும் என்ற வாசகத்து மேல அவங்க தாத்தாவோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி வாசகத்தை மறைச்சி அந்த வழியா பயணி போற நிரந்தரமா கண்ணீர் சென்று வச்சிடுறாங்க ஐயா. சிலர் என்ன பண்றாங்கன்னா, தலைக்கவசம் அணியவும் சீட் பெல்ட் போடவும் என்ற பேரிகார்ட் மேல பிளாட் விற்பனைக்கு சென்னைக்கு மிக அருகில் மருவத்தூரில் என்ற போஸ்டர் ஒட்டிடுறாங்க ஐயா. சிலர் ஷார்ட்கட் மெத்தட் ஃபாலோ பண்றாங்க. எப்பயுமே ராங் ரூட்டு நோ என்ட்ரி தான். கேட்டோம்னா நாங்க ராங்குக்கே ராங்குன்றாங்க. என்ன பண்றது? அரசாங்கம் என்பது யாரு? நமக்கு மட்டும் இல்ல, நம் பெற்றோர்களுக்கும் பெற்றோர் மாதிரி. அரசாங்கம் அன்பா சொல்லுது, சில பேர் கேட்கறது இல்லை. அதனால அபராதம் போட்டு திருத்த வேண்டியிருக்குது. குற்றம் செய்தவரை தண்டிப்பதும் அரசாங்கத்தின் கடமை என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்றார். குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு இழுத்து வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசாங்கத்தின் கடமை. இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து ஆபீஸுக்கும், ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கும், மற்ற இடங்களுக்கும் பாதுகாப்பா தூரம் மாறி போயிட்டு வரோம்னா அதுக்கு காரணம் அரசாங்கத்துக்கு பின்னாடி இருக்கிற பல துறைகள் தான் ஐயா. ஒரு நாள் முதல்வர் மாதிரி மக்களை பாதுகாக்கும் கடமையையும் பொறுப்பையும் ஒரு நாளைக்கு அரசாங்கம் தனிநபரிடம் ஒப்படைக்குது அப்படின்னு ஒரு கற்பனை செஞ்சு பார்க்கலாம். என்ன ஆகும்? விபத்துக்கள் பல மடங்கு அதிகரிக்கும். ஜான்சி மேடம் இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடாதீங்க. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தனி மனிதனால் ஒருபோதும் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க முடியாது. விபத்தில்லா சமூகத்தை உருவாக்கும் ஆற்றலும் தகுதியும் திறமையும் அரசாங்க அரசாங்கத்துக்கே உள்ளது. இதுவே நிதர்சனமான உண்மை. எனவே விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே அரசாங்கமே என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய தமிழ்ச்சங்கத்திற்கும் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சார், அருமை அருமை. நிறைய பாயிண்டையும் கடைசியில ஒரு பொறுப்பு, அந்த அணியோட தலைவர் என்ற பொறுப்போட வந்து பேசுறாங்க இல்லைங்களா? அழகா ஒரு பாட்டு பாட்டு, நீங்க ஒரு பாட்டு பாட்டு கூட வைக்கலாம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நைட்டு பதினோரு மணிக்கு சிவப்பு விளக்கு கொடுத்துங்க, ஒரு ஆள் வண்டியை நிறுத்தான்னு சொல்லுங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி விடுவோம், கல்யாணம் பண்ணலன்னாக்க அந்த ஒழுக்கத்தை பார்த்து சும்மா ஒழுக்கம் தனி மனிதன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க சார். முடிஞ்சா சொல்லுங்க, இது சேலஞ்ச் அவர் சார்பா. என்ன சார் ஒத்துக்கலாமா? ஒத்துக்கலான்ட்டாரு. பொண்ணுக்கு எங்க போறதுன்னு தெரியாது, அது வேற வச்சா ஒத்துக்கிற ஒரு பாப்பா அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா தானே ஃபர்ஸ்ட் ரைட். இப்போ.